ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி ஒரு சட்டியில் நான் வந்து நெய்ச்சோறு ஆக்க போகிறேன். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, ஒரு 3 டேபிள் ஸ்பூனு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு பல்லாரி சேர்த்துக்கிறோம். அது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 400 கிராம் ரைஸ் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதனால் 2 டேபிள் ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், மல்லி இலை, மிளகாய் எல்லாத்தையும் அதோட ஆட் பண்ணிவிட்டு, இது ரொம்ப குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக 2 வாட்டி கிளறி விட்டாலே போதும். ஏன்னா ரைஸு குக் ஆகும்போது இந்த தக்காளி வெங்காயம் ஆல்ரெடி குக் ஆயிரும். ஒரு 2 வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கு தேவைக்கு தக்காளி வெங்காயம் தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போது 1.5 அளவு கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சோறு வந்து ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் இருக்கும். தயிர் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாது, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் 1.5 அளவு அரிசி எடுத்ததுனால 3 அளவு தேங்காய் பால், அதாவது கால் முறி தேங்காயை நல்லா பால் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி 3 அளவு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். திரும்ப நம்ம உப்பை செக் பண்ணிவிட்டு அரிசி போடுங்க. 1.5 அளவு அரிசி கர்நாடகா பொன்னி நான் நல்லா களைஞ்சி அதை போட்டுட்டு திரும்ப நான் உப்பு போட்டு உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா பொங்கு அரிசிக்கு வந்து நம்ம கம்மியாக உப்பு போட்டாலே போதும், வெறுஞ்சோத்துக்கு போட்ட மாதிரி நிறைய போடணும்னு அவசியம் இருக்காது. அப்புறம் மல்லி புதினா தூவி நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் ரைஸு கொதித்து வந்து கொஞ்சம் தண்ணி நிற்கும் போது நம்ம தம் போடணும். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் நெய்ச்சோறு ஆக்கும்போது. இதே குக்கர்லனா நம்ம ஒரு விசில் வச்சோம் ஃபுல்லாக வச்சுட்டு திரும்ப ரெண்டாக சிம்மில் வச்சோன்னா ஓரளவுக்கு குக் ஆயிரும். இருந்தாலும் இன்றைக்கி சட்டியில் வைக்கணுங்கிறதுக்காகவே இன்றைக்கி நான் சட்டியில் குக் பண்ணுறேன். இந்த அளவுக்கு தண்ணி நிற்குதா, இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணி வற்றிரும். கொஞ்சம் சோறும் தண்ணியுமா இருக்கும்போது கீழே ஒரு தோசை தவா வச்சு மூடி இந்த மாதிரி இந்த ஓரளவுக்கு தண்ணி வற்றிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குதுல்ல, இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கீழே என்ன செய்யணும், தோசைக்கல்லை போட்டு அடுப்பில் சட்டியை வச்சு தோசைக்கல்லுக்கு மேலே அந்த சாப்பாடு சட்டியை வச்சு மூடி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த மூடிக்கு வெளியில் ஆவி போகாமல் நல்லா வெயிட்டு நிற்கும். இதுதான் தம் போடுறது. இந்த மாதிரி தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்தோன்னா கிளறி விட்டிங்கன்னா ஒரு அழகான நெய்ச்சோறு. கீழே அடி பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்க கம்மி தான். அடிக்கடி நம்ம திரும்ப கிளறி கிளறி விடணும்னு வேண்டாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் கிளறி விட்டாலே சோறு ஓரளவுக்கு நல்ல அளவுக்கு குக் ஆயிரும். இதுதான் என்னுடைய ஸ்டைலில் தேங்காய் பால் நெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்த ஒரு நெய் சோறு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஷால்லா.